நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகளும் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. திருப்பாடல் தொண்ணூறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தலைமுறை தோறும் எங்கள் புகலிடமாயிருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவரே, உடைய சமூகத்துல ஒரு குடும்பமாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க உடைய பிரசன்னத்தில் வந்திருக்கிறோம். அப்ப அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை தாங்கினதற்காக, எங்களை தப்புவித்ததற்காக, எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் நீரே எங்களை தூக்கி சுமக்கிறீர். ஒவ்வொரு நாளும் நீரே எங்களை பாதுகாக்கிறீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை நீர் மழையாய் பொழிகின்றீர். பரலோகத்தினுடைய பல கனிகளை நீர் எங்களுக்காய் திறந்து கொடுக்கின்றீர். தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக அப்பா எங்களுக்கு உறவாய் வந்து உணவாய் வந்து எங்கள் உயிரோடு கலந்து எங்களில் இரண்டர கலந்து எங்களில் வாழ்ந்து எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீது நடந்து செல்வாய், இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீது நீ மிதித்து செல்வாய் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அப்படியாகவே எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சிங்கங்களையும் எல்லா பாம்பையும் அப்பா மிதியடிக்கக்கூடிய வல்லமையை எங்களுக்கு தருவதற்காக நன்றி. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வாழ்க்கையின் நெருக்கடிகள் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்றாலும், உன் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் மலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உன்னை அணுகாது என்று சொல்லி எங்கள் கூடவே நீர் பாதுகாப்பாயிருந்து எங்களை தப்புவிக்கிறபடினாலும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இரவின் பகல் திகழிக்கும், பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீ அஞ்ச மாட்டாய், இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எல்லா விதமான பாய்ந்து வரும் அம்புகளிலிருந்தும் எங்களை மீட்கிறீரே. எங்களுக்கு கேடகமாக, எங்களுக்கு புகலிடமாக, எங்களுக்கு தஞ்சமாக, எங்களுக்கு அடைக்கலமாக, எங்களுக்கு அரணாக, அப்பா எங்களுக்கு மறைவிடமாக, உறைவிடமாக, புகலிடமாக இருக்கிறீரே. நன்றி ஐயா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற நீர் பரிசுத்தர். அப்பா, சர மரணத்தை வென்றவர் நீர் பரிசுத்தர், சாவை வென்றவர் ஜெய வீரரா எங்களுள் எங்களோடு வாழ்ந்திருக்கிறவர் நீர் பெரியவர், எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிறவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உன்னில் இருக்கிற நான் பெரியவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வல்லமையை எங்களுள் நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி. இன்றைய நாள் முழுவதும் கூட நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம், கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றியோடு நாங்களுமே ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை தனிமையாய் விடவில்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை சுற்றி சூழ்ந்து நிற்கிறது. நன்றி தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை, உம்முடைய வல்லமையான நாமத்தை, உம்முடைய ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் ஐயா அப்பா உம்முடைய இரத்த கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை எங்களை பாதுகாப்பாய் வைத்து எல்லா விதமான உலகத்தின் தீமைக்கும் தீமையின் அந்தகாரத்திற்கும் எங்களை பாதுகாக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உண்மை இடைக்கச்சியாய் அணிந்து கொண்டு, நீதியை மார்பு கவசமாய் அணிந்து கொண்டு, நம்பிக்கை எனும் கேடயத்தை எங்கள் கரத்தில் எடுத்துக்கொண்டு, நற்செய்தி அறிவிப்பதற்கான ஆயத்த நிலை எங்கள் காலடிகளை மிதியடியாய் போட்டுக்கொண்டு, மீட்பை தலைச்சீராவை உடுத்தி கொண்டு, இறை வார்த்தையான பரிசுத்த ஆவியானவர் அருளும் அப்பா போர்வாளை எங்கள் கரத்துல அப்பா போர்வாளாய் எடுத்துக்கொண்டு எல்லா விதமான உலகத்தையும் உலகத்திற்குரிய காரியங்களையும் பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் சாத்தான் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் முறியடிக்கக்கூடிய எல்லா துரைத்தனத்தின் ஆவிகள், ஆட்சியாளர்கள், அதிகாரம் செலுத்துவோர், வான்வெளியில சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகளோடு போரிட்டு வெற்றி பெற உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய அணிகலன்களையும் உம்முடைய போர்க்கலன்களையும் நீர் எங்களுக்கு அணிவிப்பதற்காக, எங்களோடு கூட இருந்து எங்கள் சார்பில் போராடுவதற்காக, வழக்காடுவதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரத்தத்தின் வல்லமைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உம்முடைய தூய ஆவியானவருடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்பதை எங்களுக்கு உணர்த்தி தருகிறீரே, உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக கூட பேசுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இன்றைய நாளிலும் கூட அப்பா, அமைதி என்பது எருசலேம் நகருக்கான பொருள். ஆனால் அங்கு அன்றும் சரி இன்றும் சரி அமைதி இல்லை என்பதுதான் வேதனை கலந்த உண்மை. பல இறைவாக்கினர்களும், ஏன் இறைவாக்கினருக்கெல்லாம் பெரிய இறைவாக்கினரும் அமைதியின் அரசருமான நீர் அங்கு வந்த போதும் கூட இதோ உம்மை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தார்கள். ஆமாண்டவரே, இதனால் நற்செய்தியில நீர் கண்ணீர் விட்டு அழுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அமைதியின் அரசரான நீர் உம் மக்களை தேடி வந்ததை அவர்கள் புறக்கணித்ததால் இதோ கிபி எழுபதாம் ஆண்டில் மிகப்பெரிய துன்பத்தை சந்திக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமாண்டவரே, நீர் எங்களை தேடி வரும் பொழுது, நாங்கள் உம்மை புறக்கணிக்கும் பொழுது, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்களும் கூட அநேக துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை, நெருக்கடிகளை சந்திக்கலாம். இன்றைய முதல் வாசகம் முத்திரைகளை உடைத்து ஏட்டை பிரிக்கும் தகுதி உம் ஒருவருக்கே உண்டு என்பதை எடுத்துரைக்கிறது. நீர் எல்லாம் வல்லவராயிருந்தாலும் இதோ நீர் எங்களுக்கு அமைதியை தர வருகின்றீர். உமை ஏற்றுக்கொண்டு ஆசியை பெறுவதும் பெறாமல் போவதும் இதோ எங்களுடைய கரத்தில் தான் இருக்கிறது ஐயா. உமக்கே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அதிகாரம் உண்டு. உமக்கே அப்பா, உம் ஒருவருக்கே படைக்கப்பட்ட எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உண்டு. உம் ஒருவருக்கே விண்ணகத்தினுடைய பலகணிகளை திறந்து எங்களுக்கு ஆசீர்வாதங்களை பொழியக்கூடிய அதிகாரம் உண்டு. உம் ஒருவருக்கே அப்பா பரலோகத்தை எங்களுக்காக திறந்து கொடுத்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய அதிகாரம் உண்டு. அப்படியாக உம்முடைய அதிகாரத்திற்கு, உம்முடைய வல்லமைக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்தும் போது ஏற்ற வேளையில் நீர் எங்களை உயர்த்துவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். வாழ்க்கையின் போராட்டங்கள், வாழ்க்கையின் சிலுவை பாடுகள், வாழ்க்கையின் நிந்தைகள், அவமானங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், தலை குனிவுகள் எங்களை ஒரு நாளும் உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாதபடிக்கு எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் உடல் உள்ள ஆவியின் மீது ஊற்றப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எங்களை பலவீனப்படுத்துகிற, எங்களை வியாதிக்குள்ளாக்குகிற, எங்கள் குடும்பத்துல வறுமைகளை கொண்டு வருகிற, எங்கள் குடும்பத்துல சமாதானத்தை குலைக்கிற பிளவுகளையும் பிரிவுகளையும் கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வருகிற, குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுகிற, வேலை பாக்கியத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத சத்துருக்களுடைய கிரியைகளும் முறியடிக்கப்படும்படி உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொரு உள்ளங்களையும் நிரப்பும்படி, ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்டாகும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா உம்முடைய பரிசுத்த வல்லமை உணர்ந்து கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை அனுபவிப்பார்களாக. ஒருவர் உம்முடைய அன்பை விட்டு வெகு தூரத்தில் சென்று விடாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டை, உம்முடைய வார்த்தையின் வல்லமையான கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை ஒவ்வொரு குடும்பங்களையும் மூடி முத்திரையிடுவதாக. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கணவன் மனம் மாற, குடிகார கணவன் மனம் மாற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்து கண்ணீரோடு காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அவருடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. அப்பா, எனக்கு ஆண்டவர் உதவினார் என்று அவர்கள் நாவுகள் உம்முடைய அறிக்கையிடும்படி, உம்முடைய வல்லமை உணர்ந்து கொள்ளும்படி, அப்பா உம்முடைய அதிசயங்களை அவருடைய கண்கள் காணும்படி பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. பதில் கொடுப்பீராக. நீர் பதில் கொடுக்கும் தெய்வம், விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கும் தெய்வம். அப்பா, இதோ நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உன் ஜெபத்தை கேட்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாக பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதாக.
எல்லா விதமான சந்தேகங்கள், குழப்பங்கள், கேள்விகள் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பல்வேறு ஜெபத்துக்காக விண்ணப்பங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உங்க பிரசன்னம் உண்டாகட்டும். அப்பா எங்களிடம் இதோ மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், அடுத்த நாள் தேவைகளை குறித்து மிகுந்த கவலையோடு இருக்கிற பிள்ளைகள், நிந்தை அவமானங்களை சந்திக்க முடியாமல் பல்வேறு போராட்டங்களோடும் நிந்தை அவமானங்களோடும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய வெளிச்சத்தை கண்டுகொள்வார்களாக. அப்பா இப்ப இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று தாய் கன்னிமரியாளுடைய வல்லமையுள்ள பாதுகாப்புக்குள்ள, நீல நிற அங்கிக்குள்ள, அம்மாவுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.